காலையிலே எந்திரிக்கிறது ஒரு நல்ல பழக்கம். அந்த குருவியை சத்தமும் அந்த கிளைமேட்டும் வந்து பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் சூப்பராக இருக்கும். ஃப்ரீசரில் இருந்த கறியை வெளியே எடுத்து வச்சேன். நல்லா துண்டு கறியாக எலும்பே இல்லாமல் நல்லா இருந்துச்சு. சூப்பரான ஒரு மட்டன் கறி செஞ்சுருவோம். அதுவும் தக்காளி வெங்காயம் போடாமலேயே. இந்த கறி எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஒரு மண் சட்டியை நல்லா சூடானதும் மிளகு ஜீரகத்தை போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை மூணையும் போட்டு அப்படியே வறுத்து எடுத்துட்டு ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டேன். வெறும் மல்லிப்பொடி அதையும் போட்டு லைட்டு சிம்மில் வச்சிடணும். மண் சட்டியில் நல்லாவே சூடு இருக்கும். அதோடு வந்து உரப்புக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக மிளகாத்தொடியை போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு அப்படியே அந்த பட்டை கிராம்பை உடச்சி எடுத்து திரும்ப மசாலா பொடியும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி மையாக அரைச்சிட்டேன். அடுப்பில் குக்கரை வச்சு தேங்காய் எண்ணெய் நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும் போட்டு சூடானதும் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் மசாலாவை கறியை போட்டு நல்லா உப்பையும் போட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். திரும்ப வந்து குக்கரில் வச்ச எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நல்லா அம்மியில் அரைச்சி வச்ச இஞ்சி வெள்ளைப்பூடை போட்டு அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டும் போது அந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவருக்கும் அந்த வாசனை சும்மா சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப மசாலாவில் இஞ்சி பூண்டு அப்படியே பிரிஞ்சதுக்கப்புறம் எண்ணெயில் நான் மசாலா கொஞ்சம் கையில் எடுத்து வச்சா அதையுமே போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம பெரவி வச்சுருந்த கறியும் போட்டு அப்படியே பெரட்டினேன். எனக்கு இந்த இஞ்சி கடித்து சாப்பிட்ணும் அப்படிங்கிறக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக நறுக்கின இஞ்சி அதில் போட்டு பெரட்டிக்கிட்டேன். இஞ்சி போடாமல் விட்டாலும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கறியை போட்டு அப்படியே உடனே விசில் போட்டுறக்கூடாது. கொஞ்சமாக அப்படியே பெரட்டி விட்டுட்டு மூடி வச்சு அந்த வேப்பு தண்ணி திரும்ப அந்த மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி நம்ம விசில் போட்டு வச்சோம்னா சும்மா சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் சைடில் இதை வந்து மிளகு கறி அப்படின்னு சொல்லுவோம். ருசிக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. நாங்கள் நெல் மாவு ரொட்டி, அதாவது அரிசி மாவு ரொட்டி போட்டு இந்த மிளகு கறியும் செஞ்சு சும்மா சுள்ளு புல்லுன்னு சாப்பிடுவோம். நீங்களும் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ennaicurryvlogsல் வர ரெசிபி விலாக்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த கறி பார்க்குறதுக்கே நல்லா ப்ரௌனாக வாயில் எச்சில் ஊறுற மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நல்லாவே விடிஞ்சிருச்சு. அதிகாலையிலே வந்து ஒரு ஆட்டுக்கறியை வச்சு அப்படியே ரொட்டியை போட்டு சாப்பிட்றதுக்கும் சும்மா சூப்பராக தான் இருக்குது. காலையில் கறியோடு சாப்பிட்றதுக்கு நீங்களும் என்னோடய ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். Bye bye friend.